வணக்கம், welcome to Kumaresan official media. என்னை கழுவி கழுவி ஊற்றுற அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். தப்பு என் மேலே தான், அதனால தான் நீங்கள் கழுவி ஊற்றுறீங்க, நான் வாங்கிக்கிட்டேன்.
என்னடா?
இப்போ வந்து எதுக்காக இந்த கழுவி ஊத்தல், இந்த பேட் கமாண்டு, எதுக்காக இவ்வளோ பிரச்சனைகள் பார்த்துட்டோம்னா, தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். எல்லா பேர்த்துக்கும் அட்மினாக இருக்க மாதிரி தான் நானும் அட்மினாக இருக்கேன். இதில் நான் ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன். அது என்ன விஷயம்னா, நமக்கு எவ்வளோ பெரிய திறமைகள் இருந்தாலும் அதை எந்த இடத்துல காட்டினா நமக்கு மதிப்பு வரும், அதோட திறமையான வேல்யூ கிடைக்குன்ற விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இவ்வளோ கேவலமான கமாண்ட், இவ்வளோ அசிங்கமாக, ரொம்ப ஆக்ரோஷமான கமாண்டு, ரொம்ப ஆத்மாத்மமான கமாண்ட் வந்து நான் அது வரைக்கும் என் சேனல் வந்ததே கிடையாது. அது வந்து எனக்கு மட்டும் இல்லை, என் சேனல் பார்க்கக்கூடிய நிறையா பேர், என் மேலே அக்கறை கொண்ட, என் மேலே உண்மையான பாசம் வைத்துள்ள நிறையா பேருக்கு வந்து ஒரு பெரிய டிஸ்டர்பாக இருக்குது. அதனால வந்து நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு தான் அதற்கான ரிஃப்ளெக்ஷன் என்னன்னு நான் சொல்ல முடியும். பொதுவாக என்னோட முடிவு என்னென்னா, இனிமேல் தொடர்ச்சியாக வந்து நம்ம வீடியோ போட போகிறோம். எப்படின்னா, 1 ஹவருக்கு 1 ஹவர் நம்ம வீடியோ போட போகிறோம். என்னை சார்ந்து இருக்க எல்லாத்துக்கும் நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி தர போகிறேன். 1 ஹவருக்கு 1 ஹவர். இப்போ டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து 5:30. இந்த மணி நான் 6 மணிக்கு இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுவேன். 8 மணிக்கு நான் இன்னொரு வீடியோ போடுவேன். ஓகேங்களா? அதனால் 1 ஹவருக்கு 1 ஹவர், 4 நிமிஷம் 4 நிமிஷமாக வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, நான் இதெல்லாம் பண்ணுறதுக்கான காரணம் எனக்கு வந்த கமாண்டோட ரிஃப்ளெக்ஷன் தான் இது எல்லாமே. அந்தளவுக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்து நிறையா வந்திருக்கு. இதுக்கான முழுக்க முழுக்க ரீசன் என்னோட பொறுத்து தான். நம்மளோட செயலும் எண்ணமும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ வலிகள் அழிச்சாலும் எவ்வளோ அடி வாங்கினாலும் அதெல்லாம் படிகளாக மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் என்னோட எண்ணமும் செயலும் கரெக்டாக இருக்குது. நான் மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும் அதே தான் அவங்களுக்கு பண்ணேன். அவங்க பண்ணுற தப்புக்கு துணை போகலை. அவங்க பண்ணுறது கண்டென்ட்டோ இல்லை அவங்க லைஃப்பில் உண்மையே நடக்குதோ அப்படின்ற விஷயம் தான் எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் சண்டை போடுறாங்க, அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களோட ஃபேமிலியில் ஒரு நபருக்கு இப்படி நடந்தால் அப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க அதை கண்டென்ட் ஆக்குறாங்களா இல்லை உண்மைக்கே பண்ணுறாங்களான்னு விஷயம் தெரியல. நீ காலைல ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையாயிடுச்சு, உடனே எனக்கு டைவர்ஸ் வேணும். எதுக்கு டைவர்ஸு? கல்யாணம் பண்ணிட்டா இருக்கீங்க, எனக்கு தெரியல எதுக்கு டைவர்ஸ்? உங்களுக்கு வேணாம்னா சொல்லிட்டு போயிருங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு எழுதி கொடுத்துட்டு எனக்கு சூர்யாவுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. இதுனா டைவர்ஸ்னால் அவங்க ப்ராப்பராக வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், ப்ராப்பராக கல்யாணம் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். கேட்டவொடனே எனக்கு ஒரே அதிர்ச்சி. சரி ஓகே, நீங்கள் எப்படியோ போங்க, வீடியோ போடுறீங்க, உங்களுக்கு காசு வருது, எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, அவ்வளோதான், உங்களுக்கு வணக்கம், அவ்வளோதான். எனக்கு ஒரு மாதிரி பேட் கமெண்ட் அதிகமாக வருது, அதனால் வந்து என்னை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லி நான் தெளிவாக சொல்லிட்டேன். நான் அதிகமாக குடிப்பேனா, அதிகமாக சிகரெட் அடிப்பேனா, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி என்னை வந்து ஒரு மன உளைச்சலாக்கி என்னைய வந்து தாழ்த்தி அவர் உயரலாம் நினைக்கிறாரு. நான் என்னைக்காச்சும் ஒரு நாள் வீடியோவில் வந்து சிக்கான் அதிகமாக குடிக்கிறாரு, அவர் வந்து ரொம்ப கெட்டவர், நல்லவர், அந்த டாப்பிக்கே வரல. நீங்கள் வீடியோ போடுறீங்க, உங்கள் வீடியோ நல்லாயிருக்கு, எல்லா மக்களும் ரசிக்கிறாங்க, வியூஸ் நல்லா போகுது, இப்படியே கரெக்டாக பண்ணீங்க, ஆனால் கரெக்டாக மக்களை ஈர்க்கிற மாதிரி ஏதாச்சும் வீடியோ போட்டு காமெடி பண்ணீங்க, மக்கள் லைக் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும், உங்களுக்கு நல்லா வியூஸ் போகும், நீங்கள் அதை வச்சு க்ரோத் ஆகலாம், சினிமா வாய்ப்பு கேட்கலாம். நான் நிறைய தடவை சிக்கான்ட்டு சொல்லியிருக்கேன், ஆனால் அடுத்த மனோபாலானே நீங்கள் மனோபாலா வந்து கண்டிப்பாக சாகலைனே, அவர் உங்கள் ரூபத்தில் வந்து உயிரோடு இருக்கார், மக்கள் மனசில் எப்பயுமே இருக்கார். நீங்கள் அவங்களோட பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து மனோபாலா ஃபீல் தானே வருது, நீங்கள் அந்த மாதிரி கேரக்டர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார், அப்போ நான் ரஜினி இல்லையா அப்படின்ற. ஃபஸ்ட்டு தற்பெருமையை வந்து குறைச்சிக்கோங்க. அதே தான் சூர்யா அக்காவுக்கும் சொல்லுவேன், உங்களுக்கும் சொல்கிறேன். தற்பெருமை என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு அவர் அழிவை நோக்கியும், அதாவது தன்னோட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அவரே குறைச்சிக்கிறான்னு அர்த்தம். அதனால் வந்து உங்களுக்கு வியூஸ் நல்லா தான் போகுது, எனக்கு வந்து எனக்கு போதும், எனக்கு வந்து எனக்கு தேவையானவர்கள் மட்டும் பார்த்தா மட்டும் போதும். அதனால் வந்து நீங்கள் இந்த பொம்பளை பொறுக்கின்னு சொல்கிறது, அந்த சரக்கடிப்பை இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இன்றைக்கி நான் மக்கள்கிட்ட வந்து இந்த வந்து 4 நிமிஷம் வீடியோ தான் போட போகிறேன். அடுத்த 1 ஹவரில் வந்து இந்த வியூஸ் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு 1 ஹவர்லேயோ 2 ஹவர்ஸ்லேயோ அடுத்த வீடியோ நான் போடுவேன். அந்த வீடியோ நான் சொல்கிறேன், கமெண்ட் படித்து சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you so much. ரெண்டாவது வந்து உங்கள் கமெண்ட்டுக்காக காத்திருக்கிறேன். ஓகேவா? நீங்கள் என்ன போடுறீங்களோ அதோட ரிஃப்ளெக்ஷன் நான் அந்த வீடியோவை சொல்கிறேன், அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து குற்றாலம் போனது வந்தது இப்போ நடக்கிற கண்டென்ட்டாக இதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. அவங்க தான் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க. என்னோடய வேலைன்னா அது வியூஸ் போகுது, அது வியூஸ் நல்லபடியாக போக வைக்கணும். அது போக வந்து நம்ம அதுக்கு டேக்கு கம்யூனிட்டி போஸ்ட் மாதிரி வைக்கணுன்ற விஷயத்தில் மட்டும்தான் நம்ம தலையிடுவோம் தவிர மற்றபடி அவங்க ஃபேமிலி இஷ்யூக்குள்ள நம்ம தலையிட மாட்டோம். ஆனால் இவர் என்னை பற்றி தாழ்த்தி பேசுறது தவறு, அதை அவரே சொல்லுவார். ஓகேங்களா? Thank you so much. Bye, see you. Next 2 ஹவர்ஸில் நான் வீடியோ போடுறேன். பாய்.